அஸ்ஸலாமு அலைக்கும் and hi all, welcome to Asli creation. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ மிஸ் பண்ணாமல் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான வெண்டைக்காய் சப்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து வெண்டைக்காய் வந்து சுத்தமாக பிடிக்காதவங்களுக்கு கூட இது ரொம்ப பிடிக்கும். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க வேன் வெண்டைக்காய் வந்து வேணான்னு வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா இதை நீங்கள் ஒன் டைம் செஞ்சு கொடுங்க, வெண்டைக்காய் வேணும்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க. இது சப்பாத்திக்கு சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயமாக ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கோங்க, ஏன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கனால உங்கள் குழந்தைங்க திருப்பி திருப்பி கேட்பாங்க. ஸோ வந்து நிறையாவே நீங்கள் செய்யலாம். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் சூடானதும் இப்போ நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக செய்கிறதா இருந்தால் ஒரு மூணு வெங்காயமாக எடுத்துக்கோங்க. தக்காளியும் மூணு தக்காளியாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா மசிஞ்சு இருக்கணும் தக்காளி.
நெக்ஸ்ட்டு
பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். அதை நான் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம வெண்டைக்காவை வந்து இப்போ சேர்த்து வதக்க போகிறோம். ஏன்னா இப்போ எண்ணெயிலே நம்ம வதக்குனா தான் வெண்டைக்காய் வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று என்னென்னா நல்லா வெந்து குழையாம வரும். நம்ம வந்து இதில் அந்தளவு தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ வந்து அதனால் இதிலே மிக்ஸ் பண்ணுறதுலே நல்லா வேகணும். ஸோ அதனால் இப்போ மசாலா போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வெண்டைக்காய் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பாதி வந்து வெந்திருக்கணும். மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேன். சீரகத்தூள் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் வந்து ஸ்பைஸை வந்து நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிரியாணி மசாலா எதுவும் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். பிரியாணி மசாலாவுக்கு பதிலாக சிக்கன் ஸ்டாக் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி மசாலா செட் ஆகுறதுக்காக நான் ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். அதிலே வந்து உங்களுக்கு நல்லா வெந்துடும். நம்ம ஆல்ரெடி எண்ணெயிலே வதக்கும் போது பாதி வெந்தனால இப்போ வந்து டக்குன்னு வெந்துடும். ஸோ நீங்கள் தண்ணி கிரேவியாக வேணும்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க இதில்.
சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் வந்து ரோல் மாதிரி பண்ணி கொடுக்குறீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி ஊற்றி கொ வேக வச்சாலே போதும். அதிகமாக வந்து குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து எக் ரோல், இந்த மாதிரி சிக்கன் ரோல் தானே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு வெண்டைக்காய் ரோல் மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுக்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஒன் டைம் வந்து கண்ணு முன்னாடி வெண்டைக்கான்னு சொல்லாமல் நீங்கள் வந்து அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சொல்ல சொல்லுங்கள். திருப்பி எனக்கு இந்த மாதிரி ரோல் செஞ்சு வேணும்னு கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வெயிட் வெயிட் வெயிட், எங்கே போகிறீங்க? உங்கள் கிட்ஸ் வந்து சாப்பிட்ற வெண்டைக்காய் சாப்பிட்றதுக்காக நான் நல்ல ஐடியா சொல்லியிருக்கேன். ஸோ இப்படியே போனால் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.